வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி இந்த vlog எதுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் தமிழ்லைனில் ஸ்டவ்வை வச்சு நின்றுட்டு இருந்திருப்பேன். அந்த ஸ்டவ்வை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். முக்கால்வாசி நம்ம வந்து இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த மூணு பர்னர் நாலு பர்னர் இந்த கிளாஸ் டாப் ஸ்டவ் தான் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டவ்லேயுமே முக்கியமாக வர பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் கம்மியாக எரியும். ஒன்று ரெண்டு பர்னரில் நல்லா எரியும், ஒன்றில் நல்லா எரியாது, இல்லைன்னா ரெண்டில் நல்லா எரியாது, ஒரு பர்னர் நல்லா எரியும். இந்த பிரச்சனை தான் வரும். இதே நார்மல் ஸ்டவ்வில் அப்படின்னா நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம் தைரியமாக. ஆனால் இது கிளாஸ் டாப் ஸ்டவ்ங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பயமாக இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதை வந்து பக்கத்து கடையில் கொண்டு போனாலும் என்னங்கிறாங்க, நீங்கள் வாங்கின பக்கமே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து இப்போ தீ கம்மியாயிரும் ஒரு சின்ன ப்ராப்ளம்னா கூட நம்ம வந்து இதை தூக்கிட்டு போகணும். அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து எப்படியோ இரநூறுவா சார்ஜ் பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு சின்ன ரிப்பேரை அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் பார்க்க. அதாவது ஃப்ளேம் கம்மியாக எரியுது, ஒரு பர்னரில் மட்டும் ஃப்ளேம் கம்மியாக எரியுது, அதை வீட்டிலேருந்தே எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேம் கம்மியாக எரியறதுக்கு மட்டும் நீங்கள் இதை வீட்டிலேருந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது அதை சுற்றி பிரச்சனைனா கண்டிப்பாக அதை நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போய் ரிப்பேர் பண்ணுங்கள். அது சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். அது என்ன அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ என்னோடய ஸ்டவ்வில் வந்து என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்னரும் பெரிய பர்னரும் நல்லா எரியுது. இன்னொரு பெரிய பர்னரில் பார்த்தீங்கன்னா தீ வந்து ரொம்ப கம்மியாக எரியுது. வாங்க இப்போ அதை நான் காட்டுறேன். அது ஃபஸ்ட்டு எப்படி தீ எரியுது, அதுக்கப்புறம் நான் அதை சரி பண்ணதுக்கப்புறம் அது தீ எப்படி எரியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளேம் வந்து கம்மியாக எரிஞ்சுதுன்னா அதுக்கு வந்து எப்படி சரி பண்ணுறது, அதை சரி பண்ணுறதுக்கு எதை வச்சு சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஸ்டாப்லர் இந்த ஸ்டாப்லரில் இருக்க அந்த பின்னை வச்சு தான் நம்ம அதை சரி பண்ண போகிறோம். இந்த அதில் இருக்க இந்த ஒரு பின்னை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு பின்னை மட்டும், இதில் ஒரே ஒரு பின்னை மட்டும் எடுத்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அதை வந்து இப்படி நிமித்தி விட்டுக்கலாம். ஒரு சைடு மட்டும் இப்படி நீட்டின மாதிரி வச்சுக்கலாம். இப்படி நீட்டின மாதிரி வச்சுக்கலாம். இன்னொரு சைடை பார்த்திங்கன்னா இதில் இப்படி பிடிச்சிக்கலாம்.
என்னங்க இந்த பிள்ளை இப்படி இருக்கு?
இதை இப்படி பிடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஸ்டவ்வை வந்து திருப்பிட்டு அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சிலிண்டரை ஆஃப் பண்ணிடணும். சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து இப்படி பேக் சைடை திருப்பிட்டு பார்த்திங்கன்னா நான் காட்டுறேன். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்படி அந்த அதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் இப்படி நல்லா இப்படி குத்தி குத்தி இப்படி எடுத்துக்கணும். அதாவது நம்ம அந்த பம்பு ஸ்டவ்வில் எப்படி நம்ம அந்த பின்னை வச்சு குத்துவோம் அதே மாதிரி தாங்க அதை குத்தி இப்படி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த பர்னரையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சிலிண்டரை ஆன் பண்ணி பற்ற வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளேம் எரியும். அதை நான் எப்படின்னு இந்த வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த பர்னரில் மட்டும்தான் தீ ரொம்ப கம்மியாக எரியுது.
அதில் நல்லா எரிஞ்சுது, அதில் நல்லா எரிஞ்சுது, அதில் நல்லா எரிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இதில் இதில் நல்லா தீ எரியுது, இதுலேயும் நல்லா தீ எரியுது. இதில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தீ எரிஞ்சு எரியுது. அதனால் இப்போ இதில் மட்டும்தான் நம்ம சரி பண்ணணும். இது ரெண்டும் நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி சரி பண்ணலாம், சரி பண்ணதுக்கப்புறம் நல்லா எரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டவ்வை, அந்த பர்னரை நல்லா எரிய வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாப்லர் பின்னை வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஸ்டாப்லர் பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பின்னை மட்டும் எடுத்துக்கலாம்.
இப்போது சிலிண்டரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ச ஸ்டவ்வை வந்து பேக் சைடை திருப்பி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை திருப்பி வச்சுட்டேன். பர்னருக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஹோல்ஸில் ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும், நாப், அதில் ஒரு நட்டு மாதிரி இருக்கும், அதில் சின்ன ஹோல்ஸ் இருக்கும்.
போகுது இந்த பின்னு நல்லா உள்ளே போகுது. இப்போ போயிட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அதில் வந்து நம்ம குத்தி குத்தி எடுக்கலாம்.
இந்த மாதிரி இந்த ஸ்டாப்லர் பின்னை வந்து இப்படி இதை இடுக்கியில் பிடிச்சிட்டு இது வந்து நல்லா உள்ளே போகுது. கொஞ்சமாக தான் அடைச்சிருக்கு. இந்த ஹோல்ஸில் வந்து இப்படி குத்தி குத்தி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பற்ற வச்சு பார்க்கலாம் எப்படி. இப்போ நான் சிலிண்டர் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு பார்க்கலாம். இந்த ஸ்டவ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்னர் தான் தீ கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தீ எரியுது. இன்னும் நம்ம சமைக்க சமைக்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா எரியும். இது சின்ன பர்னர், இது அதை விட பெரிய பர்னர். இப்போ பார்த்திங்கன்னா தீ நல்லா தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு பர்னர்லையுமே சமமாக தீ எரியுது. இது ஒரு சின்ன வேலை தான். இந்த ஒரு பின்னை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே இதை சரி பண்ணிக்கலாம். தீ கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் நம்ம சமைக்கிறதுக்கு. அதனால் இது சின்ன வேலை, நம்ம வீட்டிலேருந்தே இதை சரி பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு மேலேயும் எரியலை அப்படின்னா நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதாங்க. இந்த பின்னை வச்சு நல்லா இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கலாம். உள்ளே போகாது. ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வளைஞ்சிருக்கனால உள்ளே எல்லாம் இது போகாது. நம்ம வந்து இந்த இடத்த மட்டும், இந்த நீட்டமாக இருக்கிற இடத்த மட்டும்தான் உள்ளே விட போகிறோம். அதனால் நல்லா தைரியமாகவே இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கலாம். குத்தி குத்தி எடுத்துட்டு நம்ம வந்து பர்னரையும் க்ளீன் பண்ணிவிட்டு பற்ற வச்சோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேம் எரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.